கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் வாக்காளர்களை இந்த வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கி இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க பார்த்தீங்கன்னா இருமுறை பதிவு, இறந்தவர்கள், வேற்று முகவரிக்கு சென்றவர்கள்னு சொல்லி தொண்ணூத்தி ஏழு லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் வாக்காளர்கள் வந்து நீக்கப்பட்டுள்ளன. இப்போ இவர்களுடைய பெயர்களை சேர்க்க வேண்டும் என எதிர்கட்சிகள்லாம் போர்க்கொடி தூக்கின. அதனால என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை காலக்கெடு. நீங்க புதிதாக வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க விரும்புபவர்கள் பெயர்களை சேர்த்துக் கொள்ளலாம், நீக்க விரும்புபவர்கள் நீக்கிக் கொள்ளலாம். இப்ப அதுக்கான படிவங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. அந்த படிவங்களை குறித்து தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். இன்னொன்னு, நம்ம நேரடியாக வாக்குச்சாவடிக்கு சென்று நம்முடைய பெயர்களை சேர்த்துக் கொள்வதற்கான படிவங்களை பெற்றும் அவர்களிடத்துல நம்ம அந்த படிவங்களை பூர்த்தி செய்து வழங்கலாம். இல்லைன்னா இணையதள வழியாகவும் விண்ணப்பிக்க முடியும். voters E C I dot G O V dot in என்ற இணையதள முகவரிக்கு சென்று நாம் அங்கேயே வந்து நியூ ஓட்டர்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் அதை வந்து தொடர்ந்து நம்ம நம்முடைய தகவல்களை பதிவு செய்து நம்ம கட்டாயம் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும். இப்ப என்னென்ன படிவங்கள் எதுக்கு எதுக்கு வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க போனா ஒரு நாலஞ்சு படிவங்கள் வைத்திருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்றது நமக்கு முதல்ல தெரிய வேண்டும். முதல்ல ஆறு அப்படின்ற ஒரு படிவம் கொடுப்பாங்க. படிவம் ஆறு. இந்த படிவம் புதிதாக வாக்காளராக சேருவதற்கான படிவம். இப்ப பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த இந்திய குடிமகனாக இருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் வாக்காளராக பதிவு செய்ய முடியும். இந்த தகுதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்டோபர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உங்களுக்கு பதினெட்டு வயது. இப்ப நீங்க பதினேழு வயதுல இருந்தா கூட அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தா நீங்க வாக்காளராக பதிவு செய்ய முடியும். அப்ப அவங்க கால்குலேஷன் படி பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிறந்த நண்பர்கள் நீங்க வாக்காளராக பதிவு செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பதினெட்டுல இருந்து அதுக்கு முன்பாக பிறந்த அனைவருமே வாக்காளராக பதிவு செய்ய முடியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு பதினேழு வயது தான் அப்ப தகுதிகான் பருவமாக இருக்கும். அப்ப அவங்க என்ன செய்ய முடியாதுன்னா வாக்காளர் பட்டியலில் இடம்பெற முடியாது. எனவே அந்த தேதியை அடிப்படையாக கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அக்டோபர் மாதம் உங்களுக்கு என்ன வயது பூர்த்தி ஆகுதோ அந்த தேதியை அடிப்படையாக கொண்டு நீங்க புதிய வாக்காளராக பதிவு செய்ய முடியும். சரி, நாங்க எங்க போய் பதிவு செய்யணும், நாங்க எங்க போய் இதை வாங்கணும், எங்க போய் பதிவு செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு அருகாமையில் உள்ள வாக்குச்சாவடி நிலைகளிலே வந்து நீங்க என்ன செய்யலாம், அதை பதிவு செய்ய முடியும். அங்க படிவங்கள் வச்சிருப்பாங்க வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள், பிஎல்ஓன்னு சொல்லக்கூடிய பூத் லெவல் ஆபீசர்ஸ் வந்து படிவங்கள் வச்சிருப்பாங்க. அந்த படிவங்களை பெற்று நீங்கள் பூர்த்தி செய்து நீங்க விண்ணப்பிக்க முடியும். இதற்கு என்ன இணைக்கணும் அப்படின்னா, உங்களோட ஏஜ் ப்ரூஃப் சர்டிபிகேட் மட்டும், அதாவது உங்களுடைய ரேஷன் கார்டு ஜெராக்ஸும் உங்க ஏற்கனவே உங்க வீடுகளில் தந்தையோ தாயோ வாக்காளர் பட்டியல் அவங்க பெயர் இருக்கு, அவங்க வாக்காளர் அடையாள அட்டை இருக்குன்னா அதையும் இணைத்து நீங்க என்ன செய்ய முடியும், புதிதாக விண்ணப்பிக்க முடியும். உங்களுக்கு ஒரு பள்ளி சான்றுன்னு சொல்லுவோம், டிசி அல்லது மார்க் ஷீட்டை ஏஜுக்காக நம்ம ப்ரூஃபா வைக்கிறோம். இவ்வாறாக நாம் என்ன செய்ய முடியும், புதிய வாக்காளராக பதிவு செய்ய முடியும். இன்னொன்னு இதுல ஆறு ஏ அப்படின்னு ஒரு படிவம் இருக்கு. ஆறு ஏ அப்படின்னா என்ன அப்படின்னா வெளிநாடுகள் வாழக்கூடிய இந்தியர்கள், அதாவது இந்திய குடிமகனா இருப்பாரு, ஆனா வெளிநாடுகள்ல நிரந்தரமா அங்க வந்து தன்னுடைய தொழிலுக்காகவும் அங்கேயே நிரந்தரமா குடியிருப்பாங்க. அவங்க வந்து இந்தியாவுல ஓட்டு போடணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்க அங்கிருந்து போஸ்டல் ஓட்டெல்லாம் செலுத்த முடியாது, நேரடியாக வந்துதான் வாக்களிக்க முடியும். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் என்ன செய்ய முடியும்னா இந்த படிவம் ஆறு ஏ பயன்படுத்தி வாக்காளராக சேர்ந்து கொள்ள முடியும். படிவம் ஆறு பி இருக்கு. ஆறு பி என்னன்னா இந்த எபிக் நம்பரோட நம்மளோட ஆதார் எண்ணை இணைப்பதற்கான படிவம். நம்ம ஆதார் நம்பரையும் எபிக் நம்பரையும் இந்த படிவத்தின் மூலம் நம்ம என்ன செய்ய முடியும், இணைக்க முடியும். அடுத்து படிவம் ஏழு அப்படின்னு சொல்லி இருக்கு. இந்த படிவம் ஏழு என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம குடும்பங்கள்லேயே வந்து இறந்தவர்கள் இருப்பாங்க, முகவரி மாறி இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஸோ இவங்க பெயர்களை வந்து என்ன செய்ய முடியும்னா நீக்க முடியும். இந்த ஒரு வாக்குச்சாவடியிலிருந்து அவர்கள் பெயர்களை நீக்க முடியும். முகவரி மாறி இருப்பவர்கள், இறந்தவர்கள், இரட்டை பதிவு உள்ளவர்கள், இது போன்ற நபர்களை வந்து நீக்கம் செய்து அந்த வாக்காளர் பட்டியலை சீர்திருத்த முடியும். அதற்காக படிவம் ஏழு பயன்படுத்தப்படுகிறது. படிவம் எட்டு எதற்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா படிவம் எட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான படிவம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த படிவம் எட்டுல தான் திருத்தங்களை செய்ய முடியும். இந்த வாக்காளர் பட்டியல பல்வேறு திருத்தங்கள் இன்னைக்கு இருக்கு. உதாரணத்துக்கு தந்தையோட பெயர் மாறி இருக்கும், அவரோட நிக்நேம் அங்க கொண்டு வந்து போட்டிருப்பாங்க, இனிஷியல் மாறி இருக்கும். அதே போல பாத்தீங்கன்னா முகவரி மாறி இருக்கும், அந்த பிறந்த ஆண்டு மாறி இருக்கும், பிறந்த தேதி மாறி இருக்கும், வயது மாறி இருக்கும். இது போன்ற பல்வேறு குழப்பங்கள் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா ஆண் பெண் பாலினம் மாறி இருக்கும். இந்த பாலினத்தை நாம எப்படி கரெக்ஷன் பண்றதுன்னா இந்த படிவத்தை பயன்படுத்தி தான் நம்ம கரெக்ஷன் பண்ண முடியும். படிவம் எட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய படிவத்தை பயன்படுத்தி நாம கட்டாயம் எந்தவித திருத்தங்களையும் மேற்கொள்ள முடியும். உதாரணத்துக்கு மாற்றுத்திறனாளியா இருக்காங்கன்னா அவங்க படிவம் எட்டை பயன்படுத்தி தான் ஒரு மாற்றுத்திறனாளி அப்படின்றத பதிவு செய்ய முடியும். ஏன்னா படிவம் எட்டு அப்படின்றது வந்து புகைப்படங்களை கூட நாம என்ன செய்ய முடியும், மாற்றிக்கொள்ள முடியும். இப்ப எனக்கு இந்த புகைப்படம் பிடிக்கல, வாக்காளர் அடையாள அட்டையில் இருக்கக்கூடிய புகைப்படத்தை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாமா அப்படின்னா கட்டாயம் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். உங்களுடைய பழைய புகைப்படம் அகற்றப்பட்டு புதிய புகைப்படத்தை நீங்க கொடுத்தீங்கன்னா, ஒட்டி கொடுத்தீங்கன்னா அந்த புகைப்படம் அதுல பதிவேற்றம் செய்யப்பட்டு உங்களுக்கு புதிய வாக்காளர் அடையாள அட்டையை கொடுப்பாங்க. ஒரே சட்டமன்ற தொகுதிக்குள்ள அவர்களுடைய பெயர்களை நாம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த படிவம் எட்டு ஏ பயன்படுத்தி நாம அந்த முகவரி மாற்றம் செய்து கொள்ள முடியும். இப்ப நான் என்னோட ஊராட்சியில வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு வார்டுல இருந்து இன்னொரு வார்டுக்கு நான் முகவரி மாற்றம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா கட்டாயம் என்னுடைய பெயரை படிவம் எட்டு ஏ பயன்படுத்தி முகவரி மாற்றம் செய்து கொள்ள முடியும். ஆனா இதே வேறு ஒரு தொகுதிக்கு நான் ஒரு சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கேன், நான் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில இருக்கேன், ஆனா தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்கு குடிபெயர்ந்துட்டேன். அப்ப என்ன பண்றது அப்படின்னா நீங்க அந்த பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில உங்களுடைய பெயரை படிவம் ஏழை பயன்படுத்தி நீக்கம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தருமபுரி சட்டமன்ற தொகுதிக்கு வரும்போது உங்களுடைய பெயரை படிவம் ஆறை பயன்படுத்தி சேர்க்க வேண்டும். இதை பின்பற்றி நம்முடைய பெயர்களை சேர்க்கவோ நீக்கவோ முகவரி மாற்றிக்கொள்ளவோ திருத்தங்களை செய்யவோ முடியும். நம்முடைய தலைமை தேர்தல் ஆணையர் அர்ச்சனா பட்நாயக் வந்து இதுக்கான சிறப்பு ஏற்பாடுகளை செய்திருக்காங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இதற்கான முகாம்களை நடத்தி விடுபட்ட வாக்காளர்களை வந்து பெயர் பட்டியலில் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை இந்த படிவங்களை பெறுவதற்கான ஏற்பாடுகளை, புதிய வாக்காளர் பெயர் பட்டியல் சேர்ப்பு படிவங்களை விநியோகித்து அதை பெறுவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிருக்காங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல முகாம்களும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் இந்த முகாம்கள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் பணியில இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. வருகின்ற இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு ஆகிய இரண்டு தினங்கள்ல இந்த சிறப்பு முகாம்களுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி நான்காம் தேதி இந்த சிறப்பு முகாம்கள் நடைபெற உள்ளன. எனவே இந்த பணிகள்லாம் ஜனவரி பதினெட்டுக்குள்ள நிறைவு செய்ய சொல்லியிருக்காங்க. இந்த முகாம்கள்ல நாம் சென்று நம்முடைய பெயர்களை சேர்க்க முடியும். அதே போல ஒரு வாக்காளரும் விடுபடாமல் நாம் என்ன செய்ய வேண்டும், அவர்களுக்கு உதவி செய்து அவர்களுடைய பெயரை வாக்காளர் பட்டியலில் சேர்த்து ஜனநாயக கடமையாற்ற தயாராகுங்கள் என்று அன்புடன் அழைத்து மகிழ்கிறது உங்கள் கிராம விழிகள் அறக்கட்டளை, தருமபுரி மாவட்டம்.